அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சலாத்தினும் அருளும் சலாமினும் சாந்தமும் கண்மணி நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. குறிப்பாக நம் முஹல்லாவாசிகளான ஆண் பெண் குழந்தைகள் அத்தனவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் 9வது மாதமான பரக்கத்து நிரம்பிய ரமலான் மாதத்தின் இரண்டாவது ஜுமாவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் நம் சமுதாயத்தில் யாருக்கெல்லாம் ஜகாத்து கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அத்தனை நபர்களுக்கும் ஜகாத்தினுடைய சட்டத்திட்டங்களை விளங்கி கணக்கிட்டு உரியவர்களுக்கு தருகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் அனைத்து நபர்களுக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நம் இஸ்லாமிய மார்க்கம் என்பது சொல்லாலும் செயலாலும் செல்வத்தாலும் அமலால் நிரப்பப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய பில்லர்கள் என்று சொல்லக்கூடிய தூண்கள் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இந்த அமல்களை நாம் பார்க்கும் பொழுது சில அமல்கள் சொல்லாலும் இதயத்தாலும் நின்றுவிடும். கலிமா அது சொல்லால் சொல்ல முடியும், மனதினால் இஅ்திகாத் கொள்கையால் நாம் என்ன செய்ய முடியும். இதுவே தொழுகை நோன்பு என்று சொன்னால் அது உடலால் செய்யக்கூடியது. தொழுகிறோம், இது உடலால் செய்வது, செயலால் செய்வது. இதுவே ஜகாத் என்பதும் ஹஜ் என்பதும் செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அது யாருக்கு கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அதை நிறைவேற்ற வேண்டும். எனவே நம் இஸ்லாமிய மார்க்கம் சொல், செயல், செல்வம் அனைத்து விஷயங்களிலும் அமலால் நிரப்பப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு அமலுக்கும் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. ஒன்று இஹ்லாஸ், மன தூய்மையாக அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்று வேண்டும். அது கலிமாவாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலை இஹ்லாஸோடு மன தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக தான் நான் செய்கிறேன், மற்ற மனிதர்களுக்காக செய்யவில்லை என்ற எண்ணம் என்பது வேண்டும். இரண்டாவது அல் இசாபா, அந்த அமலுக்கான சட்டத்திட்டங்களை விளங்கி சரியாக செய்வது. இப்ப தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரியும். ஃபஜருக்கு எத்தனை ரக்காத்து தொழுவணும்? ஃபர்து 2 ரக்காத். ஏ ரம்ஜான் கா மைனா பை ஜரா தோ ரக்காத் ஜியாதா படைங்க அப்படின்னு யாராவது 2 ரக்காத்தை சேர்த்து 4 ரக்காத்தா தொழுவ முடியுமா?
நமக்கு அதிகமா இஹ்லாஸ் வந்துருச்சு, அல்லாஹ்வின் மீது பயபக்தி, ரமலான் வந்துருச்சு, அதனால 2 ரக்காத் கூடுதலா ஹஜரத் கிட்ட சொல்லி 2 ரக்காத் ஜியாதா படா ஹஜரத் அப்படின்னு சொன்னா தொழுவ முடியுமா? முடியாது. எந்த அமலை எப்படி அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறானோ அப்படிதான் செய்ய வேண்டும். இதுவே இஷா நேரம் ஆயிருச்சு, தராவிலாம் படுத்த தராவிலாம் தொழுகிறோம், எனவே அந்த 4 ரக்காத்தை 2 ரக்காத்தா குறைச்சிக்கிங்க ஹசரத் அப்படின்னு சொன்னா குறைக்க முடியுமா? அதே போன்றுதான் எல்லா அமல்களும் அல்லாஹ் எதை கடமையாக்கி இருக்கிறானோ அப்படி செய்ய வேண்டும். தொழுகையை நாம் சீர் செய்து சரியான முறையில் நிறைவேற்றும் பொழுது ஜக்காத்துடைய சட்ட திட்டங்களையும் அப்படி தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு ஜக்காத்து கடமையா இருக்கிறதா? எது எதெல்லாம் ஜக்காத்து கடமை, யாருக்கு அந்த ஜக்காத்து போய் சேர வேண்டும் என்ற சட்ட திட்டங்களை ஒரு மனிதன் தெரிந்து செய்ய வேண்டும். வெறும் எனக்கு இஹ்லாஸ் வந்துருச்சு, பயபக்தி வந்துருச்சு, நான் அதனால கொடுக்கிறேன் என்ற ரீதியில செய்யக்கூடாது. தொழுகை எப்படி ஃபஜருக்கு 4 ரக்காத்துகள் ஃபர்து தொழுதால் கூடாதோ அதே போன்றுதான் ஜக்காத் என்பது கடமையானவர்கள் சரியான முறையில் நிறைவேற்றினால் தான் கூடும். இன்னைக்கு எப்படி வந்துருச்சுன்னா இஹ்லாஸ் வந்துருச்சு மக்கள் மத்தியில. அல்லாஹ்வுக்கு எனக்கு எவ்வளவு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், நான் அல்லாஹ்வுக்காக ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டிய உறவினர்கள் கொடுக்கிறேன், எவ்வளவு கொடுக்கிறேன் அதான் முக்கியம். இவர் பேங்க் பேலன்ஸ்ல எவ்வளவோ இருக்கும், ஆனால் இவர் நான் அல்லாஹ் கொடுத்துட்டேன், ஜக்காத்து கொடுத்துட்டேன், எவ்வளவுப்பா கொடுத்த, 3000 ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேங்க, வச்சிருக்கிறது அங்க எவ்வளவோ இருக்கும். செல்வங்களை கணக்கிடுவதில்லை, மாறாக நாம் மனப்போன போக்கிலே செல்வத்தை கொடுப்பதினால் அது ஜக்காத்தாக ஆகாது. கணக்கிட்டு சரியான முறையில் நாம் நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாத தக்வாவா இரையச்சமா? ஒரு பெண்மணி தன்னுடைய சிறு பிள்ளையை அழைச்சிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வராங்க. வந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும் பொழுது அந்த சிறு குழந்தையினுடைய கையிலே 2 தங்க வளையல்கள் இருக்கிறது. தடிப்பமான, ஹதீஸ்லே வருது கலீலத், ரொம்ப தடிப்பமான 2 தங்க வளையல்கள் என்ன செய்கிறது இருக்கிறது குழந்தையுடைய கையில. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறார்கள், இதனுடைய ஹக்கை நீ நிறைவேற்றி விட்டாயா, இதற்கான ஜக்காத்தை நீ கொடுத்து விட்டாயா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறாங்க. உடனே லா யா ரசூலல்லாஹ், நான் இன்னும் கொடுக்கல அப்படின்னு அந்த பெண்மணி சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை பார்த்து கேட்டார்கள், அயசுருகி, நீ சந்தோஷமாகவியா? ஐ யுஸவ்விரகல்லாஹு யௌமல் கியாமா, நபிகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் சிவாரைனி மின்னார், நரகத்திலிருந்து 2 வளையல்களை, நரகத்திலிருந்து 2 வளையல்களை, அந்த நெருப்பாலான வளையல்களை உங்களுடைய கைகளிலே அணிவிப்பதை நீங்கள் சந்தோஷப்படுவீர்களா என்று அந்த பெண்மணியை பார்த்து கேட்டார்கள். இதை எதுக்காக சொல்றேன்னு தெரியுமா? அந்த பெண்மணி அடுத்து செய்த விஷயம், அந்த 2 வளையல்களையும் கழட்டி ஹுமால் இல்லா, இது அல்லாஹ்வுக்கே சொந்தம் அப்படி கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
அந்த பெண்மணிக்கு நிசாபு கணக்கு இருக்கிறதா, கொடுக்கணுமா, எதையும் அந்த பெண்மணி கவனிக்கவில்லை. எடுத்து கொடுத்துட்டாங்க. இது அல்லாஹ்வுக்கு உரியது அப்படின்னு என்ன செய்ய கொடுத்துட்டாங்க. இங்க சொல்ல வருவது, அவர்களுக்கு அவ்வளவு இரையச்சம் இருந்தது. அதோடு சேர்த்து கணக்கீடு முறைகள் நமக்கு தெரிய வேண்டும். யாருக்கு கடமை ஜக்காத், யாருக்கு கடமை என்று சொன்னால் 87.5 கிராம் தங்க நகை, ஆபரண நகை ஒருவருக்கு சொந்தமாக இருக்கும் என்று சொன்னால், அந்த தனி நபருக்கு சொந்தமாக இருக்கும் என்று சொன்னால் அவருக்கு கடமை. அப்படின்னா 11 சவரம் கிட்ட ஒரு இடத்துல இருக்கு, மனைவிமார் இடத்துல இருக்கு, தாயின் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா, நம் மகளுக்காக வேண்டி வாங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு நாம் ஜக்காத்தை 2.5% கொடுக்கணும். அதே போன்று வெள்ளி 612 கிராம் ஒரு இடத்துல வெள்ளி இருக்கிறது சொன்னால் அதற்கு அவர் ஜக்காத்து 2.5% கொடுக்கணும். ஹஸ்ரத்து இன்னைக்கு வெள்ளி அதெல்லாம் தங்கம் அப்படின்னு சொல்றீங்க, செல்வத்துல இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் தானே இருக்கு, சேமிப்பு தானே நம்ம இடத்துல இருக்கு, அதுல எப்படி கணக்கிடுவது என்பது பொழுது மார்க்க அறிஞர்கள் தெளிவாக சொல்லி தருகிறார்கள். வெள்ளியினுடைய கணக்கை நீங்கள் இட்டுக் கொள்ளுங்கள். 612.5 கிராம் வெள்ளி இப்போ உங்ககிட்ட இருக்கு, அந்த அந்த அதுக்கு நிகராக இன்னைக்கு ஒரு கிராம் என்பது 110 ரூபாய் 10 பைசா ஒரு கிராம் வெள்ளி. இதை 612ஆல நம்ம என்ன செய்யணும், இன்ட்டு பண்ணி பார்த்தோம்னு சொன்னா, பெருக்கி பார்த்தோம்னு சொல்வது நம்மளுக்கு 67,436 ரூபாய் 25 பைசா. 67,436 ரூபாய் 25 பைசா என்பது ஒரு இடத்துல பேங்க் பேலன்ஸா இருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு அங்கே கடமையாயிருது. 67,000 ரூபாய், 67,500 ரூபாய், 400 ரூபாய் சொச்சம் அவர் இடத்துல இருக்குன்னு சொன்னா அவருக்கு ஜக்காத் என்பது கடமையாயிருது. எனவே அதற்கு மேல 1 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் அந்த 2.5% என்ன செய்யணும் பார்க்கணும். 100க்கு 2000 ரூபாய், 1000க்கு 25 ரூபாய், 10,000க்கு 250 ரூபாய். 1 லட்சம் ஒருவர் பேங்க்ல வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவர் எவ்வளவு கொடுக்கணும்? 2,500 ரூபாய் கொடுக்கணும். எப்பொழுது கொடுக்கணும்? இவருக்கு நிசாப், ஒரு விஷயம் நிசாப், இன்னொரு விஷயம் ஹவுலானுல் ஹவுல், ஒரு வருடம் கழிந்திருக்க வேண்டும். போன ரமலான்ல பேங்க்ல அவர் இடத்துல 4 லட்சம் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொன்னா இந்த வருஷம் அந்த தொகை என்பது 1,20,000 ரூபாய் 1,50,000 ரூபாய் ஆயிருக்குன்னு சொன்னா அவர் மொத்தமாக கணக்கிட்டு என்ன செய்யணும், கொடுத்துடணும். இது போன்ற சட்டங்களை விளங்கி கொள்ளணும். நம்மளுடைய வருமானங்கள்ல, நம்மளுடைய வீடுகள் வாடகை விடக்கூடிய அந்த வருமானங்கள்ல இன்னும் பல்வேறு விஷயங்கள் ஜகாத் சம்பந்தமாக இருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கணக்கிட்டு நாம் கொடுக்க வேண்டுமே தவிர போன போக்கில் என்கிட்ட இருக்கு 20,000 ரூபாய் நான் எடுத்து கொடுத்துட்றேன், 10,000 ரூபாய் என்கிட்ட இருக்கு நான் இப்படி கொடுத்துட்றேன் அப்படி என்று கொடுப்பதினால் ஜகாத் என்பது நிறைவேறாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் தராவிக்கு பிறகு 2-3 பேர் கேள்வி கேட்பாங்க.
ஹஸ்ரத்து இதுல கூடுமா, இதை கொடுக்கலாமா? சில பேர் எப்படி கேட்பாங்கன்னா, பள்ளிவாசல் கஞ்சி இருக்கு இல்லையா, அதுக்கு கொடுக்கலாமா? சஹருக்கு ஒரு இடத்துல ஏற்பாடு பண்றாங்க, அதுக்கு போய் ஜக்காத்து காசு கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? அதுல போயிட்டு அந்த சஹர் சாப்பாடை யாரு சாப்பிடுவா? ஜக்காத்து கொடுக்கிறவங்களும் சாப்பிடுவாங்க, செல்வந்தர்களும் சாப்பிடுவாங்க. அதுல போயிட்டு நம்மளுடைய ஜக்காத்தை இணைக்க முடியுமா? ஒருபோதும் கிடையாது. சஹரு, இஃப்தாரு இது போன்ற விஷயங்களுக்காகவே நம்மளுடைய ஜக்காத்துகள் கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாது? ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஜக்காத்துடைய காசுல இருந்து ஏதாவது கொடுங்களேன், ஏதாவது இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்து தௌபாவுடைய 60வது வசனத்தை ஓதி காமித்தார்கள். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன். இந்த சதகா என்னும் இந்த தான தர்மம், இந்த ஜக்காத்துடைய தொகை இருக்கிறதே, இது யாருக்கு? வறியவர்களுக்குத்தான், ஏழையர்களுக்கு. வல் மசாகீன், ஏழை யத்தீம்களுக்கு, அவங்களுக்கு தான் போய் என்ன செய்யும், அந்த மிஸ்கீன்களுக்கு தான் போய் சேர வேண்டும். வல் ஆமிலீன அலைஹா, இன்னும் இந்த ஜக்காத்தை வசூலிக்கக்கூடியவர்களுக்கு. வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாபி வல் காரிமீன, இது போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபீ சபீலில்லாஹி வப்னி சபீல் என்று 8 வகையான மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காமித்திருக்கிறார். அந்த 8 நபர்களுக்குத்தான் போய் சேரும் ஃபரீலத்தம் மினல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கடமையான சட்டம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இதை தவிர்த்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜகாத் என்பது கொடுக்கக்கூடாது. ஜகாத் யாரு கொடுக்கணும்? ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். அப்படி சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அந்த 8 வகையிலிருந்து நீ இருக்கிறாயா சொல், அந்த 8 நபர்களிலிருந்து நீ இருக்கிறாயா சொல். அத்தைதுகஹு, நான் இப்பொழுதே உனக்கு சகாத்துடைய காசை எடுத்து நான் என்ன செய்கிறேன், கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த சஹாபி இல்லைன்னு சொல்லி போயிட்டாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் என்ன செய்யணும், பார்க்கணும். இன்னைக்கு பல நபர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, சில நபரத்துல கடன் கொடுத்திருக்கிறேன், ஒருத்தருக்கு 1 லட்ச ரூபாய் கடன் கொடுத்திருக்கிறேன், வந்து கேள்வி கேட்கிறாங்க, 1 லட்ச ரூபாய் கடன் கொடுத்திருக்கிறேன் ஹசரத், நானும் 2 வருஷமா 3 வருஷமா பார்த்துட்டு அவர் கொடுக்குற மாதிரியே தெரியல, எனக்கும் ஜக்காத்து கடமையாயிருச்சு, அந்த கடனை நான் ஜக்காத்தா நியத்து செய்யலாமா? அவரை அப்படியே வச்சுக்கிட்டோம், ஜக்காத்தா நான் நியத்து செய்யலாமான்னு சொன்னா ஒருபோதும் ஆகாது. நீங்கள் கொடுக்கின்ற நேரத்தில் அது ஜக்காத்துக்கான நியத்து இருக்க வேண்டும். நாம எடுத்து வச்சா சும்மா போற போகிற கொடுத்துட்டு போறது அது ஜக்காத் ஆகாது, நியத்து வேண்டும். ஜக்காத்துக்கு நான் இந்த தொகைக்கு இவ்வளவு நான் கொடுக்கிறேன் என்று அந்த நியத்து வேண்டும். எனக்கு 1 லட்சம் ரூபாய் கடமையா இருக்கு, அதுல இருந்து நான் இவ்வளவு கொடுக்கிறேன், 2500 ரூபாய் நான் கொடுக்கிறேன் என்று நியத்து செய்யும் பொழுதுதான் அந்த ஜக்காத் என்பது கூடும். ஏன்னா கொடுத்து முடிச்சிட்ட பிறகு நான் ஜக்காத்தாக அதை நினைக்கிறேன்னு சொல்லும் பொழுது அது என்ன செய்யாது, எடுக்காது.
நீயத்து மிக முக்கியம். ஒரு சஹாபி யசீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஜக்காத்துடைய காசை எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பள்ளிவாசலுக்கு போறாங்க. யாராவது வறியவர்கள், ஏழை மக்கள் யாராவது வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு இருக்க பொழுது யாருமே வரல. அப்பொழுது ஒரு சஹாபி வந்தாங்க. உங்களுக்கு ஜக்காத்துடைய காசு இல்லை இல்லை, எனக்கு கடமை இல்லைப்பா, எனக்கு கொடுக்கக்கூடாது ஜக்காத்து அப்படின்ட்டாங்க அந்த சஹாபி. நானே ஜக்காத்து கொடுக்குற அளவுல இருக்கிறேன். எப்படி இருக்கிறாங்க சஹாபா பெருமக்கள்? கொடுத்தா லாபம் அப்படின்னு வாங்கல, எனக்கு ஜக்காத்து கடமை, நானே ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு இருக்கு. என் பேங்க்லயே 70,000 ரூபாய் இருக்கு, 70,000 ரூபாய் 67,000 ரூபாய் இருந்தாலே ஜக்காத்து கடமை ஆயிடுச்சு, எனக்கே ஜக்காத்து நானே கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நான் ஒரு வேலையா போகணும், இந்த ஜக்காத்தை யாராவது வலியவர்கள், யாராவது கஷ்டப்படுறவங்க, ஜக்காத்து வாங்குறவங்க யாராவது வந்தா கொடுத்துறீங்களா? ஆ, கொடுத்துட்றேன். அமானிதமா வாங்கிட்டாங்க. அமானிதமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு மனிதர் வருகிறார். அவங்க வந்தாங்க, நீ ஜக்காத்து வாங்குறதுக்கு தகுதியா இருக்கிறியாப்பா? ஆ, இருக்கிறேன். கொடுத்துட்டாங்க. நம்ம பார்த்தாலே தெரியும் அவர் ஜக்காத்து வாங்குவதற்கு கடமையானவரா இருக்கிறார்னு சொன்னா அவரிடத்துல இது ஜக்காத்துடைய காசுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நியத்து செஞ்சு கொடுத்துடலாம், அது அல்லாஹ்வுக்கு பொறுத்து. அவர் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போறார். எங்க போனார் தெரியுமா? யசீத் அவர்களுடைய வீட்டுக்கே போனார். ஏன்னா அவர் அவங்க பையன், அவங்க பேர் மான் ரதி அல்லாஹ் தஆலா. வீட்டுக்கே போறார். என்னப்பா நீ இதை வச்சுக்கிட்டு இருக்க? ஆமா, பள்ளிவாசலுக்கு தொழுவலான்னு போனேன், அங்க ஒருத்தர் ஜக்காத் உனக்கு கடமையான்னு கேட்டாரு. இல்ல, நான் கொடுக்குற அளவுக்கு இல்ல, வாங்குற அளவுக்கு தான் இருக்கிறேன்னு சொன்னோன்னே எனக்கு கொடுத்தாரு. இப்பதான்ப்பா நான் அதை வந்து கொடுத்துட்டு வந்தேன், இப்பதான் அவர் கையில நான் கொடுத்துட்டு வந்தேன், நீ வாங்கிட்டு வரிய. அப்படியா, ரெண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போவோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போனாங்க. போய் கேட்டாங்க. யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் இப்படி கொடுத்தேன்னு சொன்ன உடனே சொன்னார்கள், யஸீத் மா நவைத்த லக, எதை நீ நிய்யத்து செய்தாயோ அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிட்டான். நீ ஜக்காத்து கொடுக்கணும்னு என்ன செஞ்ச, போய் கொடுத்த எடுத்து. இதே அடுத்து மான்றது இல்லாத சொன்னாங்க, மா அகதுத்த லக, நீ எதை வாங்கி கொண்டாயோ அது உனக்கு சொந்தம். ஏன் நீ ஜக்காத் வாங்குற அளவுக்கு இருக்கிற? அங்க தந்தை மகனுக்கு நியத்து செஞ்சு கொடுக்கல, இப்படி கொடுக்க கூடாது. என்கிட்ட காசு இருக்கு, நான் ஜக்காத்து கடமை, என் பையன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறான் அப்படின்னு பையனுக்கு ஜக்காத்து கொடுக்க முடியாது. அதே போல ஒரு மகன் தன் தந்தைக்கு தன் தாய்க்கு ஜக்காத் காசை கொடுக்க கூடாது, அது கழிவு. குர்ஆன் சொல்லி தருகிறது, ஹுத் மின் அம்வாலிஹிம், சூரத்து தௌபாவுடைய 103வது வசனம். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன், நபியே அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுத்து துதஹிருஹும், அவர்களை பரிசுத்தப்படுத்துங்கள், வ துஸக்கீஹிம் பிஹா, அவர்களுடைய நஃப்ஸுகளை அதை கொண்டு தூய்மைப்படுத்துங்கள்.
சல்லி அலைஹிம், அவர்களுக்காக துவா செய்யுங்கள். இன்ன சலாத்தக சகனுன் லஹும், உங்களுடைய துவா இருக்கிறதே அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீங்க கொடுக்கிறதுனால பரிசுத்தம் ஆவறாங்க. இந்த ஜக்காத் என்பது பரிசுத்தப்படுத்தக்கூடியது. நம்ம இடத்துல இருக்கிற செல்வத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுத்தப்படுத்துகிறான், நம்ம மனசை தூய்மைப்படுத்துகிறான். இங்க நம்ம என்ன ஆசிரத்தை காசு குறையதானே செய்யும். 1 லட்சத்துக்கு நீங்க 2500 ரூபாய் எடுத்து கொடுத்தா அங்க பேங்க் பேலன்ஸ் 97,000 2000 எவ்வளவு ஆயிடுச்சு, 500 ரூபாய் ஆயிருச்சு, 2500 ரூபாய் அங்க மைனஸ் ஆயிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கிறான் குர்ஆனில். சூரத்து ரூமுடைய 39வது வசனம், ஒமா ஆத்தைத்தும் மின் ஜகாத்தின், ஜகாத்தை நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் துரீதூன வஜ்ஹல்லா, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கை நாடி நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ஃபஉலாயிக ஹுமுல் முதுஇஃபூன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபஉலாயிக ஹுமுல் முதுஇஃபூன், அவர்கள் அந்த செல்வத்தை பெருக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், நான் பெருக்கல அந்த செல்வத்தை, அந்த செல்வத்தை நான் அதிகமாக்கல, வளர்க்கல, அவர்களே வளர்க்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை முடிக்கிறான். எப்படி சொல்றான்? நான் அந்த செல்வத்தை ஜகாத் கொடுத்ததினால் வளர்க்கவில்லை, அவர்களே வளர்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் அதிகப்படுத்தக்கூடியவனா ஆகிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா ஹாலத்து ஜகாத் மாலன் கத், எந்த ஒரு செல்வத்திலே ஜகாத்துடைய பணம் என்பது கலந்திருக்குமோ இல்லா ஹலகத்துஹு, அந்த செல்வத்தையே அந்த ஜகாத் அழித்து விடும். நம்ம கிட்ட 4 லட்சம் ரூபாய் இருக்கு, கொடுக்க வேண்டியது 10,000 தான். 1 லட்சத்துக்கு 2500 ரூபாய், 4 லட்சம் ரூபாய் இருக்கு, அதுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 10,000 ரூபாய் கொடுக்கணும். 10,000 ரூபாய் ஒருவர் அந்த 4 லட்சத்தோடு சேர்த்து வைக்கும் பொழுது அந்த செல்வத்தை அழித்து விடும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. எனவே நம்முடைய செல்வத்தோடு அந்த கழிவான ஜக்காத்துடைய செல்வம் எப்பொழுதும் இணைந்திருக்க கூடாது. அதை தெரிந்து நாம் பிரித்து யாருக்கு உரியவர்கள் கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடுத்துடணும். 4 லட்சம் ரூபாய் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதுல நம்மளுடைய அந்த ஜக்காத்துடைய தொகையை நாம் கொடுத்தா நமக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான், முதுஇஃபூன், அதை பல்க பல்க 70 மடங்காக 700 மடங்காக அந்த லாபத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அல்லாஹ்விடத்திலும் கூலி இருக்கு, உலகத்திலும் அதற்கு அதிகப்படியாக இருக்கு. அதை உணர்ந்தாதான் தெரியும். எப்பொழுது உணர்வோம்? அல்லாஹ்வின் மீது யக்கீன் வேண்டும், நான் கொடுப்பதினால் எனக்கு அல்லாஹ் வளர்ச்சியை கொடுப்பான்.
என்னுடைய பிள்ளைக்காக நான் சேர்த்து வச்சிருக்கிறேன் ஹஸ்ரத்து, என் பெண் பிள்ளைக்காக நான் ஹஜ் செய்வதற்காக சேர்த்து வச்சிருக்கிறேன். நிச்சயமாக இதிலிருந்து எடுத்து கொடுக்கும் பொழுது இன்னும் அதிகமாக அதுல அல்லாஹ் செல்வத்தை பர்க்கத்தை கொடுப்பான். அதுல குறைக்க மாட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். அந்த யக்கீன் என்பது நமக்கு வேண்டும், அந்த ஈமான் என்பது நமக்கு வேண்டும். அந்த ஈமான் வந்தால் எல்லாமே வந்துடும். எனவே தான் சொல்கிறார்கள், நம்ம ஜகாத்துடைய காசை நம்மளுடைய செல்வத்தில் கலக்கும் பொழுது அது அழித்துவிடும். அதே போன்று ஒருவர் ஜகாத்து கொடுப்பதற்கு நிலையில் இருந்து கொண்டு ஜகாத்துடைய செல்வத்தை வாங்கி சேகரிக்கிறார் என்று சொன்னால் அப்படியே இருக்கு, காசுலாம் இருக்கும் பரக்கத்தா. ஆனா என்ன செய்வாருன்னா யாரு கொடுத்தாலும் வாங்கி வாங்கி போட்டுப்பாரு. இப்படி வாங்கி தன்னுடைய செல்வத்திலே சேர்க்கும் பொழுது அதுவும் தன்னுடைய ஹலாலான செல்வத்தை அழித்துவிடும். எப்படி நம்மள கொடுக்காம வச்சிருந்தாலும் அழிக்கும். நம்மளிடத்துல செல்வம் இருக்கிறது, அதை வெளிக்காட்டாமல் ஜக்காத்துடைய செல்வத்தை ஒருவர் வாங்கி தன்னுடைய செல்வத்தோடு இணைத்துக் கொள்கிறார் என்று சொன்னால் அந்த செல்வத்தை கூட அந்த ஜக்காத்து கலப்பதினால் அது அழித்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுக்கு இரண்டு விளக்கமாக தருகிறார்கள். எனவே ஜக்காத்துடைய சட்டங்களை நாம் விளங்கி அதன் பிரகாரம் என்ன செய்யணும், மக்களுக்கு யாருக்கு உரியவர்களாக இருக்கிறார்களோ நியத்து செய்து கொடுக்க வேண்டும். அதுல மிக முக்கியமானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது அஸ்-சதகத்து அலல் மிஸ்கீனி. சதகா என்பது, அந்த தர்மம் என்பது, அந்த ஜக்காத் என்பது மிஸ்கீன்களுக்கு கொடுப்பது சதகத்துன், சதகாவுடைய நன்மை, தர்மத்துடைய நன்மை. வஅலர் ரஹீமி, உறவினர்களுக்கு கொடுப்பது இஸ்னதான், இரண்டு நன்மைகளை தரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க மிஸ்கீன் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு நன்மை, சதக்காவுடைய நன்மை. இதுவே நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு, நம்மளுடைய சகோதரிகள், நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, கடன் பட்டு இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கிறாங்க, அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கும் பொழுது அவர்களுக்கு நம்மளுடைய ஜகாத் தொகையை முழுமையாக கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நிலை இருக்கும். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு இரண்டு நன்மை, ஒன்று சதகத்துன் வசிலத்துன், ஒன்று அந்த தர்மத்தை அந்த ஜக்காத்து கொடுத்ததற்கான நன்மையும் இருக்கிறது, உறவை பேணியதற்கான நன்மையும் இருக்கிறது, ரெண்டு நன்மை. எனவே யாருக்கு உரித்தவனராக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், போய் கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜக்காத்தினுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து கேட்டறிந்து அதை அமல்படுத்துகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.